அனைவருக்கும் மாலை வணக்கம். இன்னைக்கு we have our well-wisher, கெஸ்ட்னு சொல்லக்கூடாது, என்னோட வெல்விஷர்ஸ் சத்யஜோதி தியாகராஜன் சார், அப்புறம் என்னோட உடன்பிறவா சகோதரன் ராம், இயக்குனர் ராம், அப்புறம் அம்மா கிரியேஷன் சிவா சார், எல்லாரும் இருக்காங்க. So grace the occasion. இன்னைக்கு 50வது நாள் கடந்து நம்ம படம் ஓடுது அப்படிங்கிறது இறைவன் நமக்கு கொடுத்த ஒரு மிகப்பெரிய ஒரு கிஃப்ட். எதையுமே சொல்ற மாதிரி, எல்லாரும் சொல்ற மாதிரி ஒரு சக்சஸ் வந்துருச்சுன்றதுக்காண்டி தலையில ஏத்திக்க கூடாது. அது ரொம்ப ஆனந்தமா நம்ம கொண்டாடிக்கிட்டு இருக்கோம். ஸோ இது இன்னும் 75வது நாளா மாறும்னு நம்புறேன். 100வது நாள் தொட்டதுன்னா இறைவனோட அருள், பார்ப்போம் என்ன நடக்குதுன்னு. ராம் வாங்க, சத்யஜோதி சார் வாங்க, சிவா சார். நான் இன்னைக்கு லாஸ்ட் மினிட்ல தான் இந்த ப்ரோக்ராம் அரேஞ்ச் பண்ணி, சார் வந்து எங்கேயும் இப்போ வெளியில போறதே இல்லை. நான் கூப்பிட்டு கேட்டேன், சார் நீங்க வரணும், நீங்க வந்து இதை ஹானர் பண்ணி ராமம் வந்து ஹானர் பண்ணா it will be great, ஜஸ்டிஃபைடாக இருக்கும்னு கேட்டவொன்னே ஒன்றுமே சொல்லாமல் முதல்ல எனக்கு முன்னாடி வந்து உட்காந்துருந்தாங்க. அதுக்கே அவங்களுக்கு ஒரு பெரிய அப்ளாஸ் கொடுங்க. என்னுடைய உடன்புறவா சகோதரன், நண்பன், என்னுடைய முதல் தேசிய விருதை வாங்கி கொடுத்த என்னுடைய நலம் விரும்பி எல்லாம் சொல்லலாம் என்ன வேணாலும். திரும்ப நாங்கள் ஒர்க் பண்ண போகிறோம். அடுத்த ஒரு படம் வேறு அனௌன்ஸ் பண்ண போகிறோம் ஒரு 2 நாளில். அதுக்கு முன்னாடி இந்த நிகழ்ச்சி ரொம்ப ஆனந்தமாக இருக்குது. அவர்கிட்ட கொடுக்குற ஒரு சில வார்த்தைகள். பாலா, அதுக்கப்புறம் சாக்ஷி, சாந்தினி, இவங்க எல்லாருமே இந்த படத்துக்கு வந்து ரொம்ப ஜஸ்டிஃபைடாக பர்ஃபார்ம் பண்ணியிருந்தாங்க. Thank you in this beautiful occasion to thank them again. Thank you. பேசுவோம்.
அனைவருக்கும் வணக்கம். பேசி ரொம்ப நாள் ஆயிடுச்சு. பிரதர் அண்ணன் ஏ சதீஷ்குமார், தங்கமீன்கள் தரமணி அப்படிங்கிற ரெண்டு படம் நாங்கள் சேர்ந்து ஒர்க் பண்ணோம். இப்போ நான் பயங்கரமாக இன்ஸ்பயர் ஆகுது என்னன்னா, அந்த கடைசி கட்ட திரும்ப பரமபதத்தில் கடைசி படியில திரும்ப மேலே வர்ற மாதிரி ரொம்ப ஹார்ட் ரூட், ஹார்ட் ஸ்ட்ரகிள்ஸ் இதெல்லாம் தாண்டி எனக்கு தெரிஞ்சு உங்களுக்கு எவ்வளோ வயசுனா 30. ஓகே, எப்படி ஏஜ் குரூப்பாக தான் இருப்பார்னு நினைக்கிறேன். 50ல் முத முதல்ல டைரக்டர் ஆயிருக்காரு. அண்ட் அவருடைய ஒரு மாமா போயிட்டாரு. அவர் பிறந்தப்பே ஃபயராக இருந்தாருன்னு சொன்னார். அவர் போயிட்டாரு. And I'm really happy for him. ஃபயருக்கும் அப்புறம் ஜேஎஸ்கே ஃபிலிம் கார்பரேஷனுக்கும். ஏன்னா ஒரு சின்ன படங்களை இன்னைக்கு திரையரங்கு கொண்டு வந்து அதை வெற்றி பெறுவதுங்கிறது இல்லாமல் போயிட்டு இருக்கக்கூடிய நேரத்தில் ஃபயரோட வெற்றியும் பெருசு, அந்த படத்தோட வெற்றியும் திரும்பவும் வந்து ஒரு சின்ன படங்கள் எடுக்க முடியுங்கிறதுக்கான ஒரு நம்பிக்கையை கொடுக்குது. ஏன்னா இப்போ இவருடைய பெரிய ப்ளஸ் என்னன்னா, ஒரு மாறுபட்ட கதையை, ஒரு ரெகுலர் மெயின் ஸ்ட்ரீம் இல்லாத ஒரு கதையை ஜட்ஜ் பண்ணி தைரியமாக எடுக்கக்கூடிய ஒரு என்ன சொல்றது கட்ஸ் உள்ள ஒருத்தர் இவர். இவருடைய பெரிய அட்வான்டேஜ் அதுதான், you can judge good stories. So இவரை மாதிரியான தயாரிப்பாளர்கள் இன்னும் சொல்லப்போனால் ஜேஎஸ்கே ஃபிலிம் கார்பரேஷன் வளர்றதுங்கிறது இன்னும் நிறைய மீனிங்ஃபுல் சினிமாவை கொண்டு வர முடியும்னு நான் நினைக்கிறேன். குற்றம் கடிதல் மாதிரி, தங்கமீன்கள் மாதிரி. And all the best.
Thank you, thank you.
Sir, few words sir.
அனைவருக்கும் வணக்கம். ஜேஎஸ்கே வந்து எனக்கு வந்து எப்படி பழக்கப்பட்டேன்னா, நான் நெருங்கி பழகுனது வந்து கவர்மெண்ட் ஆஃப் தமிழ்நாடு வந்து ஒரு ஜாயிண்ட் ஆக்ஷன் கமிட்டி ஒன்று ஃபார்ம் பண்ணாங்க. ஃபார்ம் பண்ணி அதில் நான் அவர் கூட பணியாற்றிய எனக்கு ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி கிடைத்தது. நான், சிவா, பாரதி ராஜா சார் தலைமையில் எல்லாம் பண்ணோம். அப்போ வந்து அவரை நான் நோட் பண்ணிகிட்டே இருப்பேன். நான் எந்த ஒரு செயலாக இருந்தாலும் சரி, அதை டீப்பாக இறங்கி அதை வந்து சக்ஸஸ்ஃபுல்லாக முடிகிற வரைக்கும் விடவே மாட்டார். ஏதாவது ஒரு ஹெல்ப்புன்னு கேட்டால் எனி டைம், நான் சொல்கிறேன், நிறைய தடவை நிறைய பேருக்கு வந்து அவுட் ஆஃப் the வே போய் ஹெல்ப் பண்ணக்கூடிய ஒரு நல்ல மனிதர் அவர். வந்து அதே மாதிரி வந்து திறமசாலி, நல்ல திறமசாலி. இந்த ஃபயர் படத்தை வந்து நான் விசாரிச்சுட்டு இருந்தேன். நான் அதாவது ஒரு ஸ்மால் பட்ஜெட் ஃபிலிமில் இவ்வளோ பட்ஜெட்டில் எடுத்து ஒரு பெரிய வெற்றியை பார்த்துருக்காருன்னா அது எங்களுக்கெல்லாம் வந்து பெருமையாக இருக்குது. ஏன்னா எங்களுக்கும் இப்போ வந்து ஒரு கான்ஃபிடென்ஸ் கொடுக்குது. நம்ம நல்ல கண்டென்ட்டு வித்தியாசமாக தேர்வு செய்து எடுத்தால் ஜனங்க வந்து தியேட்டரை வந்து பார்ப்பாங்க அப்படிங்கிற நம்பிக்கை எங்களுக்கெல்லாம் பிறந்திருக்கு. ஃபயர் மாதிரி ஃபயர் இன்னும் வந்து 100 டேஸ் போகணும். 100 டேஸ் ஃபங்க்ஷன் இன்னும் கிராண்டாக பண்ணுங்க. அண்ட் I wish இந்த படத்தில் ஆக்ட் பண்ண ஹீரோ பாலா தானே, பாலா, பாலா, சாக்ஷி, மற்ற எல்லா ஆக்டர்ஸ் அண்ட் டெக்னீஷியன்ஸ் எல்லாருக்கும் என்னுடைய வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.
Thank you sir. Siva sir.
Good evening. அந்த படத்தில் ஒரு சின்ன பார்ட்டாக நானும் இருந்திருக்கேன். ஆமாம், ஒரு சீன் கொடுத்தாரு சார், நடிச்சிட்டேன். இது வந்து இந்த படம் வந்து நான் நிறைய இடத்துல ரொம்ப படம் வர்றதுக்கு முன்னாடி இருந்து ரொம்ப நாளாக நான் வந்து இந்த படம் சூப்பராக போகும்னு சொல்லிட்டே இருந்தேன். ஏன்னா வந்து ரொம்ப ரஃப் வெர்ஷனாக எனக்கு வந்து ஒரு டபுள் பாசிட்டிவ் மாதிரி எனக்கு காமிச்சிருந்தார் ஜேஎஸ்கே. நான் பார்த்துட்டு நிறைய டிஸ்ட்ரிபியூட்டர் எல்லாத்துலேயுமே சொல்லிட்டே இருப்பேன், நிச்சயமாக அந்த படம் ஹிட்டுன்னு அவர்கிட்ட நான் சொல்லிட்டே இருப்பேன். ஃப்ரெண்டுன்றக்காக சொல்ல, ஏன்னா வந்து இந்த படம் வந்து ஒரு வெல் மேட் ஃபில்ம். அதாவது ரொம்ப பட்ஜெட்டில் பண்ணான்றது ஒரு பேசிக்கான சக்ஸஸ். அதெல்லாம் தாண்டி அந்த ஸ்கிரிப்ட் வந்து அவ்வளோ டைட்டாக இருந்தது. கண்டிப்பாக வந்து இந்த படத்தோடைய ஒரு சக்ஸஸ் காரணம் வந்து இந்த பட்ஜெட்டும் அந்த ஸ்கிரிப்டும். அது இன்னைக்கு இந்த படம் வந்து இன்னைக்கு தமிழ்நாட்டில் வந்து ஏறத்தாழ ஒரு 2.5 கோடி ரூபாய்க்கு மேலே ஷேர் வருதுன்றது ஒரு பெரிய அச்சீவ்மெண்ட். நான் கண்டிப்பாக வந்து தியாகேஸ்வரன் எங்களுடைய அனுபவத்தில் நான் பார்த்த ஒரு ஒன் ஆஃப் the best டைரக்டர்னா வந்து கமர்ஷியல் டைரக்டர்னா வந்து ஜேஎஸ்கே சொல்லுவேன். ஏன்னா வந்து ஒரு அவ்வளோ லோயஸ்ட் பட்ஜெட்டில் ஒரு ஃபஸ்ட் டைம் ஒரு டைரக்டர் வந்து ஒரு படத்தை கொண்டு வந்து இவ்வளோ ஆர்டிஸ்ட் வச்சு அதை ஒரு பிரமாதம், அது கூட ரொம்ப எக்ஸ்பென்சிவாக ப்ரொமோட் பண்ண மக்களுக்கு எது ரீச் ஆகாமல் அது ஒன்றுமே செலக்ட் பண்ணி ப்ரொமோட் பண்ணாங்க. அதனால் பப்ளிசிட்டியோட எப்படி பண்ணணுன்றது இந்த படத்தை ஒரு விஷயமா எல்லாரும் கற்றுக்கலாம். சும்மா தாம் தூம்னு பப்ளிசிட்டி பண்ணால் ஓடுன்றது இல்லை, எப்படி பண்ணணுன்றது பப்ளிசிட்டி கூட இந்த படம் ஒரு ரோல் மாடலான படமாக அது அமைச்சிச்சு. அதே மாதிரி அந்த படத்தில் நிறைய பேர் சொன்னாங்க இந்த படத்தினுடைய அடல்ட் கண்டென்ட் தான் ஜெயிச்சதுன்னு. இல்லவே இல்லை, அடல்ட் கண்டென்ட் இருக்கிறது ஒரு 20 நிமிஷம் தான். அதுக்கு முன்னையும் பின்னையும் 2 1.5 மணி நேரம் படம் இருக்குது. அதை ரசிச்சதுனால தான் அந்த படம் ஓடுச்சு. அந்த வகையில் வந்து கிளைமாக்ஸ் வரைக்கும் உட்காந்து ஆடியன்ஸ் கைதட்டிட்டு போகிறது நான் தேட்டருக்கு வந்து பார்த்தேன். ஸோ அதனால் வந்து இந்த படம் வந்து படமாக தான் ஜெயிச்சிருக்கு. இதில் வேறு எதுக்குமே இல்லை. ஒரு கதை ஜெயிச்சுது, அதில் இருக்கிற எல்லாருமே டெக்னீஷியனும் ஆர்டிஸ்ட்டு ஜெயிச்சாங்க. அந்த வகையில் இந்த கதைக்கு ஒரு பெரிய பில்லர் மாதிரி இருந்து சப்போர்ட் பண்ண wonderful cameraman Sathish and music director DK, editor, அது மாதிரி வந்து அத்தனை டெக்னீஷியன்ஸ், டிசைனர்ஸ் அவ்வளோ பேருக்கும் என்னுடைய பாராட்டுகள். முக்கியமாக வந்து இந்த படத்தை இந்த சென்ஸை கரெக்டாக புரிஞ்சு நடித்த இந்த ஹீரோ அண்ட் ஹீரோயின்ஸ். ஏன்னா கண்டிப்பாக வந்து இதை ரைட் சென்ஸில் நீங்கள் எடுத்துக்கலைன்னா யாருமே இல்லை உடனே வேண்டான்னு சொல்கிறதா எல்லாரும் வாயிலையும் ஃபர்ஸ்ட்டு வரும். இது அல்டிமேட்டாக தேட்டரில் இந்த மேஜிக் நடக்குன்றதை புரிஞ்சுக்கிட்டு ஒத்துக்கிட்டு நடித்த எல்லாத்துக்குமே இன்றைக்கி ஒரு பெரிய லைஃப் சினிமாவில் வந்திருக்கு. இன்றைக்கி வந்து பாலாஜி வந்து லைம் லைட் ஒரு பெரிய ஃபியூச்சர் ஒன்று அவருக்காக வரிசையாக கியூ கட்டி நிற்கிது. இந்த ஹீரோயின்ஸ் எல்லாத்துக்கும் நிறைய வாய்ப்புகள் தொடர்ந்து வருது, எல்லா டெக்னீஷியன்ஸும் நிறைய வாய்ப்புகள் வருது. அதுக்கெல்லாம் காரணம் இந்த FIRE. இந்த ஃபயரோட மொத்த credit goes to my dear friend JSK. Thank you all.
Thank you sir. நீங்கள் சொன்ன மாதிரி உண்மையாகவே சதீஷ் வாங்க, எங்கள் டிஓபி சார். ஒரு கேமராமேன் வந்து சப்போர்ட் இல்லைன்னா ஒரு படத்தை பண்ணவே முடியாது, சாருக்கு தெரியும். அவ்வளோ ஃபண்டாஸ்டிக்காக நமக்காண்டி ஒர்க் பண்ணி கொடுத்தாரு. அது ஒரு சாங் ஒன்று இருந்தது சார், இதில் ஒரே நைட்டில் வந்து ஷூட் பண்ணி ஆகணும்னு சொல்லிட்டேன். அவருக்கு அதுக்கு ஒரு டாஸ்க் கொடுத்தாச்சு. இந்த 6 மணிக்கு ஆரம்பிக்கிறோம், காலையில் 6 மணிக்குள்ளே முடிக்கணும், என்ன பண்ணுவீங்களோ எனக்கு தெரியாதுன்ட்டு பயங்கர சேலஞ்சிங்காக எடுத்து கரெக்டாக 6 மணி மார்னிங் 6 மணிக்கு அந்த சாங்கை ஃபுல்ஃபில் பண்ணி கொடுத்தாரு. அது பார்க்கும்போது பியூட்டிஃபுல்லாக வந்திருக்கு, பெரிய ஹிட் அந்த சாங் இன்னைக்கு. அது வந்து டான்ஸ் மாஸ்டர் மானசும் அந்த கிரெடிட் வந்து போய் சேரும். ரொம்ப ஒரு எஃபிஷியண்ட்டான ஒரு டேலண்டான ஒரு கேமராமேன். அதே மாதிரி சார் சொன்ன மாதிரி இந்த கதாபாத்திரத்தில் இவங்கெல்லாம் வந்து இந்த படம் பண்ணியே ஆகணுன்ற கட்டாயம் கிடையாது. பட் அவங்க வந்து இந்த கதையை உணர்ந்து இந்த கதாபாத்திரம் நிச்சயமா வந்து ஒரு மெசேஜை கொடுக்கும், அதே நேரத்தில் ஒரு கவனத்தை ஈர்க்கும் அப்படின்னு நம்பி என் ஹீரோயின்ஸ் சாந்தினி, சாக்ஷி, ரச்சிதா, காயத்ரி, அப்புறம் மெயினாக அந்த ஹீரோ கேரக்டர், இந்த நெகட்டிவ் கேரக்டர் பண்ணுறதுக்கு யாருமே இங்கே தைரியம் இல்லை. பெரிய பெரிய ஹீரோஸ்லாம் பேசினேன், எல்லாரும் வந்து கேட்டாங்க கதை நல்லா இருக்குன்னாங்க. யாருக்கும் அந்த துணிச்சல் வரல. அந்த துணிச்சலோடு அதை வந்து நம்பி சார் இது ஜெயிக்குமான்னாப்புல 100% ஜெயிக்கும், 50வது நாள் நம்ம கொண்டாடுறோம்னு டே 1 சொல்லி தான் சைன் பண்ணேன். அதே மாதிரி தான் சாட்சி கிட்டையும் சொன்னேன், சாந்தினி கிட்டையும் சொன்னேன். அது இன்னைக்கு வந்து நிஜமா இருக்கு அப்படின்றது வந்து ரொம்ப சந்தோஷமா இருக்கு.
ரொம்ப சந்தோஷம். இந்த நேரத்தில் என்னுடைய டெக்னீஷியன் டீம், ப்ரொடக்ஷன் மேனேஜர், பாடலாசிரியர், அப்புறம் இசையமைப்பாளர், அப்புறம் டிசைனர் பவன். இந்த இப்போ இந்த டிசைன் பார்க்குறோம்ல, இந்த எல்லா டிசைனுமே வந்து அதில் ஒரு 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 உயிரோட்டம் ஏற்படுத்தி கொடுத்த பவன் சார். என்னோட டே ஒன்ல இருந்து எல்லா படத்துக்கும் அவர் தான். தங்க மீன்கள் தான் நம்ம மிஸ் பண்ணோம். தங்க மீன்கள், தரமணி மாத்திரம். ஏன்னா ராம் சாரோட ஆப்ஷன்ல கொடுத்துட்டேன். மீதி எல்லாம் நடுவில் கொஞ்சம் பக்கத்தை காணும், இதற்கு தான் ஆசைப்பட்ட பாலகுமாரா, மதயானை கூட்டம், எத்தனை படம் வேணாலும் சொல்லலாம். வேலை வாங்குறது தான் வந்து கஷ்டப்பட்டு வாங்கணும், ஆனால் நல்லா வாங்கிக்கலாம் அவர்கிட்ட. நன்றி. மியூசிக் டைரக்டர் வாங்க டிகே. அப்புறம் சவுண்ட் மிக்ஸ் இன்ஜினியர் ராஜா. ரொம்ப குறுகிய காலத்துல அவருக்கு ஒரு வாங்க ராஜா. இப்போ வந்து நான் ஒரு ஃப்ரெண்ட்ஷிப்னு ஒரு படத்துல வந்து பார்த்தேன் sir. First time double positive பார்த்து அன்னைக்கு டேல இருந்து அந்த படம் டப்பிங் முடிகிற வரைக்கும் கூட இருந்தேன். அதில் அவரோட ஒர்க்கை பார்த்துட்டு தான் நான் எந்த படம் பண்ணாலும் உன்னை கூப்பிடுறேன்னு வந்தார், பண்ணார். சலிக்கவே இல்லை. எத்தனை டியூன், எத்தனை வாட்டி, எத்தனை சேஞ்சஸ் சொன்னாலும் அதை வந்து இம்ப்ளிமெண்ட் பண்ணிக்கிட்டே இருந்தார். இந்த நிமிஷம் வரைக்கும் ஒர்க் பண்ணிக்கிட்டு இருக்காரு. அதே மாதிரி சவுண்ட் மிக்ஸ் பண்ண ராஜா, அவரும் அந்த ஒர்க்குக்கு வந்து கொஞ்சம் கூட எங்கேயுமே எனர்ஜியை விட்டு கொடுத்ததே இல்லை. எத்தனை முறை எத்தனை விஷயங்கள் கேட்டாலும் பண்ணி கொடுத்துக்கிட்டே இருந்தாங்க. நன்றி உங்க எல்லாருக்கும். அப்புறம் என்னோட கோ டைரக்டர், சீனியர் டைரக்டர் ஆக்சுவலாக அவர் வந்து புதுமை பித்தன், அதுக்கப்புறம் லவ்லி, அதுக்கப்புறம் இந்த மெயினாக வந்து சொல்லணும்னா விஜய் சாரோட அழகிய தமிழ் மகனோட கதை இவரது தான். அதுக்கப்புறம் இப்போ ரீசெண்டாக தலைமைச் செயலகமோட டைலாக் ரைட்டர் அநீதி, இப்படி எல்லா இடத்துலையுமே அவரோட ஒர்க்கை பார்த்தேன். இந்த படத்துல எனக்கு கொஞ்சம் கூட வந்து நம்ம வந்து முழுசா கற்றுக்கிட்டு சினிமாக்கு எதுவுமே வர முடியாது. Daily it's a learning process. புதுசு புதுசாக நம்ம கற்றுக்கிட்டு தான் இருக்கணும் ஒரு ஒரு நாளும். என் கூட இருந்து கொஞ்சம் எனக்கு தேவையான கைடன்ஸ்லாம் கொடுங்கன்னு என் கூடயே இருந்து சப்போர்ட் பண்ணாரு. அதுக்கப்புறம் அவர் மாத்திரம் இல்லை, என்னோட அசிஸ்டன்ட் டைரக்டர்ஸ் கணேஷ், அதுக்கப்புறம் அனீஷ், நீதி, அப்புறம் பிரீத்தி, இப்படி எல்லாரையும் சொல்லிகிட்டே போகலாம். எல்லாரும் இந்த நேரத்தில் வந்து அவங்க எல்லாருக்கும் இந்த நேரத்தில் நன்றிகளை தெரிவித்துக் கொள்கிறேன். பாடலாசிரியர் ரா வாங்க. இதுல இந்த மெது மெதுவாய் பாடல் வந்து எழுதுனது இவர் தான். பட்டி தொட்டி எல்லாம் இன்னைக்கு வந்து தீயா ஃபயரா இருக்கிறது காரணம் இவருடைய வரிகள். நன்றி ரா. சாட்சி இந்தாங்க, நீங்க பேசுங்க.
வணக்கம். Thank you so much sirs for gracing the occasion. ஆமாம், சார் சொன்ன மாதிரி ஃபஸ்ட்டு ஃபயரில் கமிட் ஆனது நான் தான்.
அண்ட் I think இது ஒரு ரொம்ப பயங்கரமான ஒரு லேர்னிங் எக்ஸ்பீரியன்ஸாக இருந்திருக்கு சார். அண்ட் இன்னைக்கு ஒரு படம் 50 டேஸ் கிராஸ் பண்ணுறது is definitely not a joke. So I'm very proud to be a part of this film. Thank you.
15 இயர்ஸ் நான் நடிச்சிட்டு இருக்கேன். இந்த ஃபீலிங் ரொம்ப ரொம்ப சந்தோஷமா இருக்கு.
நேரா பார்த்து.
Thank you so much. ஏன்னா ஒரு படத்துக்கு ஒரு சக்ஸஸ் மீட் வைக்கலாம், நீங்கள் இவ்வளோ சக்ஸஸ் மீட்ஸ் வச்சிருக்கீங்க. So I'm extremely extremely happy.
முதல்ல 30வது நாள் வச்சோம் சார், அதுக்கப்புறம் இப்போ 50க்கு வந்திருக்கோம், அடுத்தது 75க்கு வருவோம்னு நினைக்கிறேன்.
ஆமாம், ஃபர்ஸ்ட் செகண்ட் வீக். ஆமாம், கண்டிப்பாக 100 டேஸ் ஓடணும் சார். இந்த காலகட்டத்தில் ஒரு படம் 50 டேஸ் கிராஸ் பண்ணுறது வந்து it's a big big challenge sir. Thank you so much. And நான் போல்டாக எடுத்த ஒரு டெசிஷன் எனக்கு வந்து இவ்வளோ ஒரு சந்தோஷத்தை கொடுத்துருக்கு. அண்ட் நிறைய ஃபிலிம் மேக்கர்ஸ், நிறைய ப்ரொடக்ஷன் ஹவுசஸ் உங்களை பார்த்து கற்றுக்கணும். ஏன்னா இதை மக்கள் கிட்ட கொண்டு போய் ரீச் பண்ணுறதுக்கு இனி வரைக்குமே நீங்கள் ஒர்க் பண்ணிட்டு இருக்கீங்க. That sincerity and everything, I think people have to learn, sir. And thank you so much for this wonderful opportunity.
Thank you.
Thank you.
Finally நம்ம ஹீரோ பாலாஜி காசி வாங்க.
இல்ல.
கணேஷ் வா, உள்ள வா. அனீஷ்.
என்னன்னா சார் ஒரு நாள் கால் பண்ணி ஜேஎஸ்கே ப்ரொடக்ஷன்லேருந்து பேசுகிறேன், இந்த மாதிரி ஒரு லைன் இருக்குது பண்ணுறீங்களான்னு. நம்ம உண்மையை சொல்லணும்னா நான் பிக் பாஸ்க்கு வந்திருக்கேன், அவ்வளோதான். ரொம்ப சினிமா பற்றி தெரியாது எனக்கு, என்ன பேனர் எதுன்னு தெரியல, நான் வச்சுட்டேன். அதுக்கப்புறம் என் ஃப்ரெண்டு கிட்ட சொன்னேன், அவங்களா ஏன் அவங்க நல்ல நல்ல படம்லாம் பண்ணுவாங்க, இப்போ ஏன்ப்பா மிஸ் பண்ண அப்படின்னு கேட்டாங்க. ஸோ திருப்பி சாருக்கு கால் பண்ணி அப்ரோச் பண்ணி, சார் அந்த கதைக்கு என்ன ஹீரோ செலக்ட் பண்ணிட்டீங்களான்னு கேட்டேன். இல்லை இன்னும் தேடிட்டு தான் இருக்கோம் அப்படின்னாரு. சரிங்க சார் நான் பண்ணுறேன். ஒரே ஒரு வார்த்தை தான் கேட்டேன், சார் படம் நல்லா ஓடும்ல, ஓடும், அப்புறம் என்ன சார் நம்மளுக்கு அதுதான் வேணும், ஓகே நான் பண்ணுறேன் சார் அப்படின்ட்டு பண்ணேன். என்னன்னா எனக்கு கதை ஒன் லைனாக தான் தெரியும். ரொம்ப பிளாங்காக தான் போனேன் செட்டுக்கு. செட்டுக்கு போயிட்டு சாரும் ஜீவா சாரும் எல்லாம் சேர்ந்து இதுதான் கேரக்டர், இதுதான் டைலாக்கு, இதுதான் உங்களோட மூடு எல்லாம் செட் பண்ணி ஒரு ஃபர்ஸ்ட் ஒரு 4 நாள் கொஞ்சம் ஸ்ட்ரகிள் இருந்தது. ஏன்னா இன்டிமேசி சீன்ஸ் எல்லாம் கொஞ்சம் கஷ்டமாக தான் இருந்தது. அதை பார்க்க வேணா ஜாலியாக இருக்கும், ஆனால் பண்ணுறது கொஞ்சம் கஷ்டம், ரொம்ப ரொம்பவே கஷ்டமாக இருந்தது. சார் வந்து ஒரு சில, ஏன்னா அவங்க பண்ணுறாங்க உனக்கு என்னப்பா உனக்கு பிரச்சனை, அவங்களே பண்ணுறாங்க தைரியமாக, உனக்கு என்ன பிரச்சனை அப்படின்ட்டு அப்படி தேத்தி தான் நடிக்க வச்சாரு. பட் அது ஒரு 4-5 டேஸ்க்குள்ளே அந்த கேரக்டருக்குள்ளே போயிட்டேன். பட் ரொம்ப நல்ல ஒரு லேர்னிங் எக்ஸ்பீரியன்ஸ், ரொம்ப ஒரு நல்ல ஃபீல் இது 50 நாள் படம் ஓடுறது. ஏன்னா என்ன மாதிரி ஆர்டிஸ்ட்கெல்லாம் அதாவது திறமை இல்லாமல், திறமையோட நிறைய பேர் இருக்காங்க, திறமையை காட்ட வாய்ப்பு இல்லாமல் தான் ஒரு ஸ்டேஜ், ஒரு மேடை, ஒரு ஸ்க்ரீன் இல்லாமல் தான் நிறைய பேர் காணாம போகிறாங்க. எனக்கு என் லைஃப்பில் கரெக்டான நேரத்தில் வந்து அமைஞ்ச வாய்ப்பு இது. ஸோ நான் ரிஸ்க் எடுத்து நடிச்சேன்னு சொல்ல மாட்டேன், நான் ரொம்ப ஆசைப்பட்டு தான் இந்த படத்தில் நடித்தேன். ஏன்னா எனக்கு வந்து பெர்ஃபார்ம் பண்ண ஒரு ஸ்கோப் கிடைக்குது, இடம் கிடைக்குது, எனக்கு பாட்டு இருக்குது, ஃபைட் இருக்குது, டைலாக் இருக்குது, அதை தாண்டி பின்னாடி ஒரு நல்ல ப்ரொடக்ஷன் ஹவுஸ் இருக்குது. இதுக்கு மேலே ஒரு ஆர்டிஸ்ட்க்கு என்ன வேணும் சொல்லுங்கள். ஸோ முழு மனசாக தான் நான் ஒரு ஒரு சீனுமே வந்து இன்னும் பெட்டராக பண்ணலாம், இன்னும் பெட்டராக பண்ணலான்னு நினச்சி தான் பண்ணேன். அதுக்கு கிடைச்ச ஒரு பலனாக தான் FIRE நினைக்கிறேன். எனக்கு வாய்ப்பு கொடுத்த ஜேஎஸ்கே சாருக்கும், என் கூட நடித்த ஆர்டிஸ்ட் அண்டு சுற்றி ஒர்க் பண்ண டெக்னீஷியன்ஸ்க்கு வந்து எவ்வளோ நன்றி சொன்னாலும் பத்தாது. ஏன்னா இதுதான் இந்த படம் தான் எனக்கு வந்து இப்போ ஒரு விசிட்டிங் கார்டு மாதிரி சினிமாவில். ஸோ அந்த விசிட்டிங் கார்டு கொடுத்த எல்லாருக்கும் வந்து ரொம்ப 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 நன்றி. Thank you.
Thank you. Satish வாங்க.
வாங்க பேசுங்க.
அவ்வளோதான். ராம், எங்கம்மா எங்கள் கேமராமேன், எங்கள் ஹீரோ, ஹீரோயின்ஸ், அதுக்கப்புறம் என் ப்ரொடக்ஷன் மேனேஜர் கூட பார்த்து வச்சுக்கோங்க திரு. அதாவது இவ்வளோதான் பட்ஜெட்டு, இதுக்குள்ளே தாண்டக்கூடாதுன்னா அதை தாண்டாமல் அதை மிச்சப்படுத்தி கொடுக்குற ஒரு ஆள். அதனால யூஸ் பண்ணலாம் அவரையும். இவங்க எல்லாருக்கும் வாய்ப்பு கொடுங்க சார். சத்யஜோதி சார், உங்ககிட்டயும் அதான் ரிக்வஸ்ட்டு. சதீஷ் பேசு.
இந்தாங்க பேசுங்க.
ஆக்சுவலி மெயினாக thank பண்ண வேண்டியது ரெண்டு பேர். ஒன்று வந்து சிவா சாரும், அப்புறம் இவர் எங்கள் ப்ரொடியூசர் டைரக்டர் JSK sir. ஏன்னா அக்னி சிறகுகள் ஒர்க் பண்ணும்போது தான் எனக்கு இவர் பழக்கம். ஸோ அதுக்கப்புறம் அவரோட ஒரு நல்ல ரிலேஷன்ஷிப் வந்து க்ரியேட் ஆச்சு. அப்புறம் அவரை கூப்பிட்டு இந்த படம் கொடுத்தாரு. ரொம்ப thanks sir. Actually என்ன சொல்லணும்னா, ரொம்ப ஃப்ரீயாக ஒர்க் பண்ணோம். ஏன்னா ரொம்ப ஃப்ரீடம் கொடுத்தாரு. எனக்கு இப்படி தான் வேணும், எனக்கு இப்படி இருக்கணும்னு அடம் பிடிச்செல்லாம், யூஸ்வலாக ஒரு டேரக்டர் வந்து அடம் பிடிப்பாங்க, எனக்கு இப்படி தான் இருக்கணும்னு சொல்லி பண்ணி கொடுப்போம். பட் இவர் ஃபுல்லாக எனக்கு ஃப்ரீடம் கொடுத்துட்டாரு. உங்களுக்கு என்ன தோணுதோ ஸ்கிரிப்டை படிங்க, ஸ்கிரிப்டை படிச்சுட்டு உங்களுக்கு விஷுவலாக உங்களுக்கு மைண்டில் என்ன வருதோ நீங்கள் பண்ணுங்கள், உங்களுக்கு ஃபுல் ஃப்ரீடம் இருக்குது அப்படின்னு சொன்னார். அண்ட் ஒரு விதத்தில் வந்து என்ன சொல்கிறது, ஃபஸ்ட் காப்பி பார்க்கும்போது ஒரு சாட்டிஸ்ஃபேக்ஷன் இருந்துச்சு, சரி நல்லா பண்ணியிருக்கோம் அப்படின்னு சொல்லிட்டு. Thank you sir.
Thank you.
And work பண்ண கோ ஆர்டிஸ்ட் எல்லாருக்கும் பாலா சொன்ன மாதிரி அடுத்த லெவல் போகிறதுக்கு என்னோட best wishes.
Jeeva sir. இல்லை.
சார் ஒன்றே ஒன்று தான் கேட்குதா மைக்கில்?
கேக்குது சார்.
30 வருஷம் சினிமாவில் இருக்கேன். ஒரு படத்தை எப்படி திட்டமிட்டு எடுக்கணுங்கிறத நான் சாருக்கிட்ட கற்றுக்கிட்டேன். சார் என்னட்ட சில சில விஷயங்கள் கேட்டு தெரிஞ்சுக்கிட்டேன்னு சொன்னார். ஆனால் இதுதான் ரொம்ப முக்கியமாக தெரிஞ்சுக்க வேண்டிய விஷயம். ஒரு படத்தை வந்து எப்படி திட்டமிட்டு திட்டமிட்ட டைமில் எடுத்து முடிக்கணுங்கிறத டக்கு டக்கு டக்குன்னு முடிவு எடுப்பார். என்ன சார் இவ்வளோ அவசரப்பட்டு அவசரப்பட்டு இந்த மாதிரி பண்ணுறான்னு பார்த்தா அந்த லொக்கேஷன் கரெக்டாக இருக்கும், அதுக்கு வேண்டிய எல்லா பெர்மிஷனும் வாங்கியிருப்பார், எல்லாமே கரெக்டாக இருக்கும், நினச்ச மாதிரி படத்தை முடிக்க முடிஞ்சுது. இவ்வளோதான் சாரை பற்றி சொல்லணும். எங்களுக்காக வந்த டைரக்டர் ராம் சார், உங்களோட எல்லாம் மேடையில் இருக்கிறத நான் ரொம்ப பெருமையாக நினைக்கிறேன். அம்மா கிருஷ்ணன் சிவா சார், மற்றபடி ஹீரோ நம்ம பாலாஜி, எங்கள் ஆர்டிஸ்ட், இவங்கெல்லாம் வந்து செய்த ஒத்துழைப்பை மறக்கவே முடியாது. ஆமாம், தியாகராஜ் சார் அவர் சொல்லவே வேண்டாம். சத்யஜோதி தியாகராஜ் சார்னா எவ்வளோ ஸ்டாண்டர்டான படங்கள், எவ்வளோ அருமையான படங்கள்லாம் பண்ணியிருக்கீங்க. உங்களை மாதிரி தயாரிப்பாளர் இருக்கனால தான் சார் இன்னைக்கு வரைக்கும் சினிமா வாழ்ந்துட்டு இருக்கு. சரி, இந்த மேடை கிடைச்சதுக்கு நான் ரொம்ப பெருமைப்படுறேன். ரொம்ப நன்றி சார், நன்றி.
டிகே இந்தாங்க மியூசிக் டைரக்டர்.
இந்த வாய்ப்பு வந்து பார்த்தீங்கன்னா, எனக்கு சார் நான் முன்னாடி சார் சொன்ன மாதிரி தான், முன்னாடி இந்த ஃப்ரெண்ட்ஷிப் பண்ண டைம்லேருந்தே சார் பார்த்து பிடிச்சிருக்குன்னு சொல்லியிருந்தார். அப்போ அது மூலமாக எனக்கு இந்த ஒரு வாய்ப்பு ஒன்று கொடுத்தாரு. அதுக்காக ரொம்ப பேச வராது. Thank you sir, thank you sir, thank you sir.
Designers Pawan.
Hi, வணக்கம் சார். நான் சின்ன வயசுலேருந்து நான் தான் டிசைனர். நான் சின்ன வயசுல இருக்கும் போதுலேருந்து இப்போ sir, almost 15, 16, 17 years before, 17 years பிஃபோர்னா எவ்வளோ? ஆனால் என்னை விட அவருக்கு தான் என் மேலே ரொம்ப நம்பிக்கை இருக்கு. நானே எப்படி பண்ணலாம், இந்த டிசைன் எப்படி பண்ணலாம்னா, நீ பண்ணுவாடா அப்படின்ட்டு நைட்டு சொல்லி காலையில் ஓப்பன் பண்ண நான் அனுப்பிச்சிருவேன். அவ்வளோ கான்ஃபிடென்ட் என் மேலே இருக்கும். ஸோ ரொம்ப ஹாப்பி. இந்த படம் ஃபஸ்ட்டு என்னை கூப்பிட்டு ரொம்ப நாள் கேப்பு, கோவிடில் கேப்பில் கூப்பிட்டாரு. போனேன், லைன் சொன்னார். சார் இந்த படம் ஹிட்டு சார்னு தான் நான் வெளியில் வந்தேன். இந்த படம் ஹிட்டு சார் கண்டிப்பாக அப்படின்னு சொல்லிட்டு தான் நான் வந்தேன். சொன்னேன்ல சார், கண்டிப்பாக கான்செப்ட் சூப்பராக இருக்குன்னு சொன்னேன். அதே மாதிரி இந்த படம் ஹிட் அடிச்சுக்கிட்டே இருக்குது. 30 days, 50 days, 75 days and 100 days கூட போகும். All the best sir. Thank you, thank you so much sir.
Thank you, thank you everybody. இந்த நேரத்தில் எல்லாருக்கும் நன்றி. இது வந்து இந்த சக்ஸஸை வந்து எல்லாருக்கும் மொமெண்டோஸை வந்து சிவா சாரும் ராம் சாரும் சத்யஜோதி தியாகராஜ் சார் அவர்களும் இவங்களை எல்லாருக்கும் கொடுத்து ஹானர் பண்ணுவாங்க. அதுக்கு முன்னாடி என் அசிஸ்டன்ட் டைரக்டர் கணேஷ் ஒரு சில வார்த்தைகள் பேசுவார். ஏய், நீ இதனோட டைரக்ஷனே கற்றுக் கொடுத்த எனக்கு. வாடா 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 வாடா, பேசு.
அனைவருக்கும் வணக்கம்.
பேசுற காசு கேட்க மாட்டேன்.
சார், வாய்ப்பு கொடுத்த ஜேஎஸ்கே சாருக்கு ரொம்ப நன்றி. மற்றபடி சார் உங்களுக்கும் நன்றி. ராம் சார், சிவா சார் எல்லாருக்குமே நன்றி. வந்திருந்த உங்களுக்கு இன்னும் பெரிய நன்றி. மற்றபடி நிறைய கற்றுக்கிட்டேன். ஃபஸ்ட்டு படம் எனக்கு. ஸோ நிறைய கற்றுக்கிட்டேன். அடுத்தும் சார்கிட்ட நிறைய கற்றுக்க வேண்டியது இருக்குது. So thank you sir.
Thank you, thank you. ஆமா.